அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சென்ட் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. எழுபது சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து அடி வருங்க. நூற்றி பத்து அடிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து இட்டேரிங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியே வந்துருங்க. அதுவும் பஞ்சாயத்து இட்டேரிங்க. உங்களுக்கு அந்த பஞ்சாயத்து இட்டேரி ஃபேஸ் பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து அடி சாராங்கமாக வருங்க. அருமையான பூமிங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு பூமிங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. வாஸ்து முறைப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலலாம் பாருங்கள் மல்பரி தோப்புன்னு நல்லா செழிப்பான ஏரியாங்க இந்த ஏரியா. எப்போவுமே பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. நம்ம காட்டோட ஜலமூலை பார்த்தீங்கன்னா பிஏபியோட சப்மெயின் சொல்லுவாங்க. எவ்ரி இயருமே பார்த்தீங்கன்னா அந்த வாய்க்காலில் தண்ணி போயிட்டுருக்கு. அந்த தண்ணி போகிற வாய்க்காலை ஒட்டியே பார்த்தீங்கன்னா நம்ம பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்லா கிழமையில் நீலியான பூமிங்க. அதனால் கோழி பண்ணை போடுறதுக்கு, ஆட்டு பண்ணை போடுறதுக்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க. சமசதுரமான லேண்டுங்க. பிஏபி வாய்க்காலை ஒட்டியே இருக்கிறனால பூமியை வந்து உங்களுக்கு வந்து வா வாட்டர் பிரச்சனையும் இருக்காதுங்க. உங்களுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா விலை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.